ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னாக்கா, அதாவது நிறைய பேருக்கு ஒரு வேண்டுதல் வச்சுருப்பாங்க. அதாவது பிரார்த்தனை, ஏதாச்சும் ஒரு காரியத்தை மனசில் நினச்சிக்குவாங்க. அது சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா கடவுளுக்கு ஏதோ காணிக்கை கொடுக்குறேன், மொட்டை அடிக்கிறேன், இல்லை ஏதோ ஒன்று எலுமிச்சம்பழம் மாலை சாத்துறேன், இல்லை ஏதோ ஒரு வேண்டுதல் வச்சுருப்பாங்க. அந்த வேண்டுதல் வந்து நம்ம இத்தனை நாளைக்குள்ளார எனக்கு அந்த காரியம் நடக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்குவாங்க. அதேமாரி அத்தனை நாளுக்குள்ளார காரியம் வந்து சக்ஸஸ் ஆகும். சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் அவங்களால அந்த பிரார்த்தனையை வந்து நிறைவேற்ற முடியாது. அந்த வேண்டுதலை கொண்டு போய் சாமிக்கு வந்து அந்த காணிக்கையை எதுவாக இருந்தாலும் செய்ய முடியாமல் போயிடும். ஆனால் மனசுக்குள்ளார ஒரு பயம் இருக்கும், ஐயோ சொன்னமே, வேண்டிக்கிட்டோமே, அதனால் வேறு ஏதாச்சும் ப்ராப்ளம் வருமா, கடவுள் நம்மளை சோதிச்சிருவாரா, வேறு ஏதாச்சும் அதுக்கான ஒரு தண்டனையை கொடுத்துருவாரோ அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ளார எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து ஏன் அப்படி வந்து நம்ம பயப்படுறோன்னா, நம்ம கடவுள்கிட்ட வேண்டியிருப்போம், அது சக்ஸஸாக முடிஞ்சோடனே அந்த காரியத்தை ஏதோ ஒரு தடங்கள் வந்து வந்து நம்மளால் அந்த போய் அந்த அதற்கான அந்த வேண்டுதலுக்கான அந்த காணிக்கையையோ நம்ம என்ன வேண்டணுமோ அதை போய் செஞ்சுட்டு வர முடியாத ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதை நம்ம சில நேரத்தில் சில பேர் மறந்தே போயிடுவாங்க. அதுக்கப்புறம் இதுமாரி ஒரு நிகழ்ச்சி வரையில ஐயோ இது வேண்டியிருந்தோமே, மறந்துட்டோமே, கடவுளுக்கு ஏதாச்சும் இதனால் தெய்வ குத்தம் ஆகிடுமா அப்படின்லாம் யோசிப்பாங்க. நான் ஒன்று உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம பிள்ளைங்களை வளர்க்குறோம். நம்ம பிள்ளைங்க வந்து நம்மளுக்கு வந்து ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, நான் வந்து உனக்கு சம்பாரித்து அதை வாங்கி தரேன், இதை வாங்கி, அவங்களோட சூழ்நிலை பல விதத்தில் ஏதோ ஒன்று வாங்கி கொடுக்க முடியாமல் கூட போயிடும். அதற்காக நம்ம போய் அவங்கள வந்து தண்டிப்போம், நம்ம பிள்ளை நம்மளுக்கு வாங்கி கொடுக்கல, நம்ம சொன்னால் அன்னைக்கு சொன்னால் இதை வாங்கி தரேன்னு சொன்னாங்க, வாங்கி தரல அப்படிங்கிறதுக்காக அவங்கள நம்ம தண்டிக்க போகிறதில்ல. அதே மாதிரி தான் கடவுளும் நம்மளுடைய பிரார்த்தனையை வந்து நியாயமான ஒரு பிரார்த்தனையாக இருந்தால் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பாரு. ஆனால் அதை வந்து நம்மளுக்கு வந்து நம்மளுடைய காணிக்கை அவருக்கு செலுத்த முடியலை, நம்மளுடைய என்ன வேண்டிக்கிட்டோமோ அதை போய் செய்ய முடியலைங்கிற கடவுள் ஒருபோதுமே யாரையுமே தண்டிக்க மாட்டார். கடவுள் வந்து நம்ம கேட்கல, நான் இதை செஞ்சு தரேன் நீ எனக்கு இதை கொடுன்னு கடவுள் கேட்கல. நம்மளே ஒரு நம்ம மனசுக்குள்ளார ஒரு அதாவது ஒரு வெற்றி அடையணுங்கிற ஒரு வெறியில் போய் கடவுள்கிட்ட இதை செய்கிறேன், இதை செய்கிறேன், மாவிளக்கு போடுறேன், கோயிலுக்கு வர்றேன், நடந்து வர்றேன், ஏதோ ஒன்று வேண்டிக்குவோம். வந்து அதாவது உணவு சன்னதிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறேன், என்னென்னமோ பிரார்த்தனைகள் எல்லோரும் விதவிதமாக செஞ்சுக்குவாங்க. ஆனால் இதை வந்து கடவுள் நம்மள்கிட்ட கேட்டாரா? கடவுள் கேட்கல. நம்மளாக பார்த்து நம்மளாக வேண்டிக்கிட்டு நம்மளுடைய அந்த காரியம் சக்ஸஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம என்ன நினைக்கிறோம், செய்ய முடியல செய்ய முடியல நான் அந்த ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. கடவுள் வந்து என்றைக்குமே நம்மளை வந்து தண்டிக்க மாட்டார், நம்மளுக்கு ஏன் செய்யலைன்னு கேட்க மாட்டார். இது நம்மளா அவர் கேட்கல, நம்மளா நம்மளோட ஒரு அன்பாலையும் ஒரு பக்தியாலையும் நம்மளுக்கு அந்த காரியம் நடக்கணுங்கிற ஒரு வெறியினையும் நம்ம வேண்டிக்கிறோம். ஆனால் நம்ம அந்த நேரத்தில் முடியலை, இப்போ நான் உடனே செய்கிறேன்ட்டு முடியலை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எப்போ முடியுதோ அப்போ செஞ்சால் கடவுள் ஏற்றுக்குவாரே ஒழிய உங்களுக்கு அதுக்குள்ளாரே ஒரு தண்டனை கொடுத்துருவாரு, உங்களுக்கு எந்த காரியமும் நடக்காமல் பண்ணிடுவார், உங்களுக்கு சோதனை கொடுப்பாருங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. உங்களால் எப்போ முடியுதோ அப்பத்து போய் நீங்கள் அந்த என்ன வேண்டுனீங்களோ உங்கள் மன திருப்திக்காக நீங்கள் போய் அதை செஞ்சுட்டு வரலாம். கடவுள் என்றைக்குமே யாரையுமே நீங்கள் எனக்கு ஏன் இதை செய்யலை, நீ அன்றைக்கி அதை வேண்டியிருந்த இதை செய்யலை அப்படின்னு சொல்லியெல்லாம் கேட்க போகிறது கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து அந்த வேண்டுதல் வந்துச்சு, எனக்கு கனவுல, அதாவது இவங்க நினச்சிக்கிட்டே படுக்கிறது, அது கனவுல வந்து சாமி சொன்னுச்சு, நீ அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றலை அப்படின்னு சொன்னுச்சு, அதனால கூட இந்த சோதனை, ஒரு கஷ்டம் வரையில இதை நினச்சிருவாங்க, இதை கொண்டு போய் அதோட ஜாயின் பண்ணிடுவாங்க. ஜாயின் பண்ணிவிட்டு ஐயோ இதனால தான் அந்த கஷ்டம் வந்துச்சோன்னு நினைப்பாங்க. 100% கடவுள் யாரையுமே தண்டிக்க மாட்டார், கேட்க மாட்டார். அதனால் நீங்களே வேண்டியது உங்கள் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் எப்போ முடியுமோ, ஒரு அந்த டயத்தில் முடியலைன்னா கொஞ்ச நாள் கழிச்சோ இல்லை ஒரு 10 நாள் கழிச்சோ ஒரு மாதம் கழிச்சோ எப்போ முடியுதோ அந்த பிரார்த்தனையை மைண்டில் வச்சுட்டு உங்களால் முடிஞ்ச உங்கள் திருப்திக்கு போய் நிச்சயமாக செஞ்சுட்டு வரணும். இதுதான். இதுக்காக நீங்கள் பயந்துட்டு ஐயோ நான் கடவுள் என்னுடைய விஷயத்தை வந்து சக்ஸஸ் பண்ணி கொடுத்தாரு நான் செய்யலைங்கிற ஃபீலிங்ஸ் எல்லாம் யாருக்குமே வேண்டாம். இதை நீங்கள் மாத்திரம் இல்லைங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் எல்லாருக்குமே நீங்கள் இதை பற்றி சொல்லலாம். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.